ஞானத்தை அறிவிக்கும் உன் வழியை ஆண்டவரிடம் விடு அவரையே நம்பியிரு அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் உன் நேர்மையை கதிரொளி போலும் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார் ஞானத்தை அறிவிக்கும் நேர்மையாளரின் பாய் ஞானத்தை அறிவிக்கும் நேர்மையாளரின் பாய் ஞானத்தை அறிவிக்கும் அவர்கள் நான் நீதி எடுத்துரைக்கும் கடவுளின் திருச்சட்டம் அவர்களது உள்ளத்தில் இருக்கின்றது அவர்களின் கால்கள் சறுக்குவதில்லை அவர்களின் கால்கள் சறுக்குவதில்லை அறிவிக்கும் நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார் பொல்லாரிடமிருந்து அவர்களை விடுவிக்கின்றார் அவரிடம் அடைக்கலம் புகுந்ததால் அவர்களை மீட்கின்றார் இறைமகன் இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனதன்பு சகோதரிகளே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலானது இரண்டு பகுதியாக மக்களை பிரித்து சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறது என்று கூட சொல்லலாம் அதிலே முதல் பகுதி பார்க்கிற பொழுது உடன்படிக்கையை புறக்கணித்த மக்கள் என்பது ஒரு முதல் பகுதி இரண்டாவதாக உடன்படிக்கையை ஏற்று கொண்டவர்கள் என்பது இந்த இரண்டாவது பகுதி இந்த இரண்டு பகுதியில் இருக்கிற அந்த மக்களும் எப்படி இருப்பார்கள் எப்படி இருக்கிறார்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இது அமைந்திருக்கிறது தன்னை பற்றி எதுவும் சொல்லவில்லை இந்த திருப்பாடல் மாறாக மற்றவர்கள் அத்தனை பேரும் எப்படி இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக இன்றைய சூழ்நிலை வாழ்கிற மக்களுக்கு எடுத்து கூறுகிற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறது அன்றைக்கு அவர்கள் எப்படி இருந்தார்கள் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் நாளை நாம் எப்படி இருப்போம் என்பதை தெளிவாக சுட்டி காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது இந்த திருப்பாடலே மிக அருமையான ஒரு வரி அமைந்திருக்கிறது அவருடைய இறகுகளின் கீழ் உன்னை ஒப்படை அவர் கீழ் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தார் என்று சொல்லுகிற இந்த வார்த்தைகளை பார்க்கிற பொழுது அந்த இஸ்ரேல் மக்களுக்கு அந்த பழைய வார்த்தைகள் பழைய நினைவுகள் எல்லாம் திரும்ப வருகின்றது அவைகளை எல்லாம் அவர்கள் யோசித்துப் பார்க்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் விடுதலை பயண புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையிலே நம் இப்படியாக வாசிக்கிறோம் நான் எகிப்திற்கு செய்ததையும் கழுகுகளின் இறகின் மேல் வைத்து உங்களை சுமந்து வந்ததையும் நீங்கள் கண்டீர்கள் அல்லவா என்கின்ற இந்த வார்த்தை தான் எனவேதான் அதை அவர்கள் மீண்டுமாக நினைவுபடுத்திக் கொள்கிறார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அவர்கள் எடுத்துச் சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறது நாம் எப்படி இருந்தோம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பிரித்துச் சொல்கின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது அந்த இஸ்ரேல் மக்களை பொறுத்தவரை ஞானம் என்று சொன்னால் அறிவு என்று சொன்னால் படிப்பறிவு என்று சொன்னால் என்ன என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும் திருப்பாடலை அது அருமையாக நமக்கு சுட்டி காட்டுகிறது அந்த இஸ்ரேல் மக்களை பொறுத்தவரை ஞானம் என்று சொல்வது பழி செலுத்துவது அல்ல மாறாக அந்த பழியை எப்படி செலுத்துவது கடவுளுக்கு உகந்த முறையிலே நாம் எப்படி பழி செலுத்த வேண்டும் என்பதை தெரிந்திருக்கிறவன் ஞானி படித்தவன் அறிவாளி என்பதை அந்த இஸ்ரேல் மக்கள் கண்கூட கண்டு கொண்டார்கள் அதையே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தினார்கள் கடவுளுடைய உள்ளத்தை அறிந்திருப்பது ஒன்றுதான் ஞானம் வேறு எதுவும் ஞானம் அல்ல என்பதை இங்கே தெளிவாக இந்த திருப்பாடலானது நமக்கு சுட்டி காட்டுகிறது அதிலும் ஒருபடி மேலே சென்று பார்க்கிற பொழுது இந்த படித்தவன் படிக்காதவன் அறிவாளி அல்லது அறிவிலி என்று சொல்லி பார்க்கிற பொழுது இது எதை சுட்டி காட்டுகிறது என்று சொல்கிற பொழுது இந்த விவிலியத்திலே முதல் ஐந்து புத்தகங்கள் தோரா என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐந்து புத்தகங்களை யாரெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அறிவாரி யாரெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஞானி யாரெல்லாம் அதை கடைபிடிக்கிறார்களோ வாழ்வாக்குகிறார்களோ அவர்கள் உன்னதமானவர்கள் என்று சொல்லி இந்த திருப்பாளர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது எனவே அந்த முதல் ஐந்து புத்தகங்கள் என்று சொல்லி பார்க்கிற அதுதான் அனைத்துமே அடங்கியிருக்கிறது அதுதான் அந்த யூதர்களுக்கு எல்லாமே அப்ப அந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஞானிகள் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது எல்லோரும் சேர்ந்து பாடுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது கடவுள்தான் தம்முடைய வழியை நமக்கு கற்றுக் கொடுப்பார் அவருடைய வழிகளை நமக்கு அமைத்துக் கொடுப்பார் அவருடைய வழிகளை எல்லாம் அவர் ஆசிர்வதிப்பா என்கிற வார்த்தைகளை சொல்லி பார்க்கிற பொழுது இந்த இஸ்ரேல் மக்கள் எந்த அளவிற்கு அவர்கள் இந்த பாடலை உபயோகித்தார்கள் என்பதை இது நமக்கு தெளிவாக்குகிறது எனவே அறிவாளி என்று சொல்லுகிறவன் கடவுடைய சட்ட அறிந்து வைத்திருக்கிறவன் அதை தெரிந்து வைத்திருக்கிறவன் அதை தன்னுடைய வாழ்க்கையிலே இயல்பாக பயன்படுத்துகிறவன் கடவுடைய உள்ளத்தை அறிந்து வைத்திருக்கிறவன் என்பதை இந்த திருப்பாலானது மிக அழகாக சுட்டி காட்டுகிறது எனவேதான் கடவுளுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு மக்களாக இருக்கிறோம் நாம் எத்தனை முறை அந்த உடன்படிக்கையை புறக்கணித்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் எத்தனை முறை அந்த உடன்படிக்கைகளை நாம் கடைபிடிக்காமல் இருந்திருக்கிறோம் என்று யோசித்துப் பார்க்க வேண்டும் அப்படி யோசித்து பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலானது நம்மை பற்றி தெளிவாக சொல்லுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும் திருப்பாடின் ஆசிரியர் தன்னை பற்றி சொல்லவில்லை மாறாக எந்த காலத்திற்கு இதை படித்தாலும் அதை படிக்கிற ஒருவன் எப்படி இருக்க வேண்டும் எப்படி இருக்கிறான் என்று சுட்டி காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறேன் எனவே இந்த திருப்பாடலை அமைதியிலே தனிமையிலே படித்து பாருங்கள் அப்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம் என்பது நமக்கே புரியும் என்பதை உணர்ந்து கொள்வோம் கடவுளை சட்ட திட்டங்களை அறிந்து வைத்திருப்பது அறிவாளியாக இருக்கிறோம் பழி செலுத்துகின்ற முறையை நாம் அறிந்து வை உண்மையிலுமே ஞானியாக இருக்கிறோம் கடவுளுடைய உள்ளத்தை அறிந்து வைத்திருந்தால் கடவுளுக்கு ஏற்படையவராக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து வாழ தேவையான அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே இதோ கடந்த நாட்கள் முழுவதுமாக நீர் எப்படியாக எங்களை இறகுகளின் கீழ் வைத்து பாதுகாத்தீரோ அதே மேலான கிருபைக்காக நாங்கள் நமக்கு நன்றி செலுத்துகிறோம் தொடர்ந்து வருகின்ற நாட்களில் நிறுதாமே எங்களை தாங்கி பிடித்து வழிநடத்துகிறார்கள் இந்த இஸ்ரேல் மக்களுக்கு எப்படியாக கண் கூடாக தெரிஞ்சதோ எகிப்திலிருந்து நீர் அவர்களை கழுகுகளின் இறகின் மேல் வைத்து பாதுகாத்து வந்ததை எப்படியாக அவர்கள் உணர்ந்து கொள்ளச் செய்கிறோம் அதேபோன்று நாங்களும் உம்முடைய பாதுகாப்பை உணர்ந்து வாழ்கிற ஆற்றலை பொழிவீராக உன்னத பழி செலுத்த வேண்டிய கடமையையும் அதை எப்படி செலுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்கின்ற ஆற்றலையும் பொழிவீராக நாங்கள் எப்பொழுதும் உண்மை அறிந்த மக்களாக ஞானிகளாக வாழ்கின்ற ஆற்றலை பொழிந்து ஆசிர்வதித்து வழிநடத்துவீராக இந்த எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வேண்டு விரும்பி கேட்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன்